வணக்கம், Muthaleedu Tamil. இது நிறுவனங்களை அலசுவதற்கான ஓர் இடமாகும். பார்தி ஏர்டெல் ப்ரொமோட்டர் ஏன் அவங்க பங்குகளை விற்கிறாங்க? இதுதான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம்.
சரி, அப்போ விஷயத்துக்கு வருவோம். என்ன நடக்குது இப்போ?
பார்தி ஏர்டெல் ப்ரொமோட்டர், அதாவது இந்தியன் கான்டினென்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் லிமிடெட், அவங்க ஆகஸ்ட் 8, 2025 அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 9300 கோடி மதிப்புள்ள 0.8% பங்குகளை வித்திருக்காங்க.
ஒரு பிளாக் டீல் மூலமா?
அதுவும் முந்தைய விலையிலிருந்து ஒரு 3% தள்ளுபடியில, ஒரு பங்குக்கு 1862 ரூபாய் ஃப்ளோர் பிரைஸ்ல.
சரி.
இது முதல் தடவை இல்லையே. இதுக்கு முன்னாடியும் நவம்பர் 2024ல 1.2%, அப்புறம் பிப்ரவரி 2025ல 0.84% ஐசிஐல வித்திருக்காங்க.
ஆமாம், இது தொடர்ச்சியா நடக்குது.
அப்போ இந்த விற்பனைக்கு அப்புறம் அவங்க பங்கு 1.67%ஆ குறைஞ்சிடும். ஆனா மொத்த ப்ரொமோட்டர் பங்கு இன்னும் 51%க்கு மேல இருக்கு.
ஆமா, கட்டுப்பாட்டு இன்னும் வலுவாதான் இருக்கு. ஜெஃப்ரீஸ், ஜேபி மார்கன் தான் டீல பாக்குறாங்க.
சரி, எவ்ளோ பெரிய விற்பனை? என்ன காரணம்? ஒருவேளை கம்பெனியோட வேல்யூவேஷன், அதாவது பங்கு விலை ரொம்ப அதிகமா இருக்குன்னு நினைக்கிறாங்களா?
அது ஒரு முக்கியமான கேள்வி. இப்போதைய நிலவரத்தை பார்த்தா நிறைய அனலிஸ்ட்ஸ், வேல்யூவேஷன் மாடல்ஸ் எல்லாம் என்ன சொல்லுதுன்னா, பார்தி ஏர்டெல் இப்போ கொஞ்சம் ஓவர் வேல்யூடா தெரியுது. அதாவது ஆகஸ்ட் 8 நிலவரப்படி அதோட உண்மையான மதிப்பு, இன்ட்ரின்சிக் வேல்யூன்னு சொல்லுவோம்ல, அது ஒரு பங்குக்கு 772 ரூபாய் 72 பைசான்னு கணக்கிடப்பட்டிருக்கு. ஆனா சந்தையில 1920 ரூபாய்க்கு மேல ட்ரேட் ஆகுது.
அடேங்கப்பா, இது கிட்டத்தட்ட 149% பிரீமியம் ஆச்சே.
ஆமா, ரொம்ப பெரிய வித்தியாசம். அதோட பிஇ ரேஷியோ பாத்தீங்கன்னா 31க்கு மேல.
இது இண்டஸ்ட்ரி ஆவரேஜை விட அதிகமா?
நிச்சயமா அதிகம். ப்ரமோட்டர் இத வெளிப்படையா சொல்லலைனாலும் இந்த மாதிரி ஒரு உச்ச விலையில விக்கிறது இது ஒரு நல்ல வாய்ப்பா அவங்க பாக்குறாங்க எடுத்துக்கலாம்.
புரியுது. அப்போ இது வேல்யூவேஷனை சாதகமா பயன்படுத்திக்கிற ஒரு மூவ். சரி, ஆனா அவங்க கிட்ட பணம் இல்லாமலா விக்கிறாங்க? ஃபினான்ஷியல்ஸ் எப்படி இருக்கு? ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ இருக்கா? கடன் நிலைமை?
இல்ல, பணப்பற்றாக்குறை காரணம் இல்லைன்னு தான் தோணுது. பார்தி ஏர்டெல் கிட்ட நல்லாவே ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ, அதாவது FCF இருக்கு. Q1 FY26ல அவங்க FCF 19,900 கோடி. இதுக்கு முந்தின குவார்ட்டர்ல 13,000 கோடி தான்.
அப்போ அதிகரிச்சிருக்கு.
ஆமா, கேபெக்ஸ் குறைஞ்சது, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணது, இதெல்லாம் காரணம். அதே சமயம் கடன் இல்லாம இல்ல.
எவ்வளோ இருக்கு?
மார்ச் 2025 நிலவரப்படி மொத்த கடன் வந்து 2.142 ட்ரில்லியன், அதாவது 2,19,200 கோடி.
பெரிய தொகை தான்.
ஆமா, அந்த நெட் டெட் ஈபிட்டா ரேஷியோ இருக்குல்ல, அது 1.70 எக்ஸா இருக்கு.
1.70x, இது நல்லதா?
இது வந்து கடன் இன்னும் அவங்க கட்டுப்பாட்டுல இருக்கு, சமாளிக்கக்கூடிய அளவுல இருக்குன்னு காட்டுது. முக்கியமா அவங்க படிப்படியா கடனை குறைச்சிட்டு வராங்க, டீ லெவரேஜிங் பண்றாங்க.
ஓ, சரி சரி. அப்போ இந்த பங்கு வித்தது மூலியமா வர்ற பணத்தை வச்சு கடனை அடைக்கிறாங்களா? அதுதான் நோக்கமா?
ஆமா, பெரும்பாலும் அதுதான் முக்கிய காரணம் தெரியுது. சோர்சஸ் அதான் சொல்லுது. இந்த பங்கு விற்பனை பணம், அப்புறம் அவங்களுடைய வலுவான FCF, இது ரெண்டையும் வச்சு கடனை குறைக்கிறாங்க.
ம் ம் ம்.
FY25ல கூட ஸ்பெக்ட்ரம் கட்டணத்தை முன்கூட்டியே செலுத்துனாங்க, 25,981 கோடியே.
ஆமா, படிச்சேன்.
அப்புறம் 1 பில்லியன் பர்பச்சுவல் நோட்ஸையும் திரும்ப வாங்குனாங்க. இதெல்லாம் அவங்களுடைய கடனை குறைச்சு பேலன்ஸ் ஷீட் பலப்படுத்த உதவுது.
இது ஏன் இப்போ முக்கியம்?
ஏன்னா செப்டம்பர் 2025ல இருந்து ஏப்ரல் 2026க்குள்ள ஸ்பெக்ட்ரம் மற்றும் ஏஜிஆர் நிலுவைத் தொகைக்கான மாரட்டோரியம் முடியுது.
ஆஹா, அந்த கட்டண சலுகை காலம்.
ஆமா, அது முடியும் போது பணம் கட்ட வேண்டியிருக்கும். அதனால அதுக்கு முன்னாடியே கடனை குறைக்கிறது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மூவ் தான்.
புரியுது. இது ஒரு நல்ல திட்டம் மாதிரி தெரியுது. ஆனா ஒரு கேள்வி, கடந்த 10 வருஷத்துல 2016 டு 2025 அவங்க சேல்ஸ் சிஏஜிஆர் எப்படி இருந்துச்சு? டெட் சிஏஜிஆர் எப்படி இருந்துச்சு? கடன் வாங்கி தான் கம்பெனி வளர்ந்துச்சா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. தோராயமா பார்க்கும்போது சேல்ஸ் சிஏஜிஆர் வந்து ஒரு 10.6%, 11% இருக்கும். டெட் சிஏஜிஆர் வந்து ஒரு 9%, 10% இருக்கும்.
அப்போ சேல்ஸ் growth கொஞ்சம் அதிகமா இருக்கே.
ஆமா, சேல்ஸ் growth வந்து டெட் growth-ஐ விட கொஞ்சம் அதிகம். அதனால வளர்ச்சி முழுக்க முழுக்க கடனை நம்பி இருக்குன்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய ஆபரேஷன்ஸ், ஏஆர்பி அதிகரிப்பு, கஸ்டமர் growth இதுவும் முக்கிய பங்கு வகிக்குது.
சரி, ஆனா டெலிகாம் செக்டர்ல குறிப்பா இப்போ 5G வேற வந்திருக்கு. தொடர்ந்து கேபெக்ஸ் தேவைப்படுமே.
நிச்சயமா. அது இல்லாம எப்படி? Network expansion, technology upgrade, 5G roll out இதுக்கெல்லாம் தொடர்ந்து கேபெக்ஸ் பண்ணி ஆகணும்.
எவ்வளவு எதிர்பார்க்கறாங்க?
FY25-26ல வருஷத்துக்கு சுமார் 350 பில்லியன் கேபெக்ஸ் பிளான் பண்றாங்க. Q1 FY26ல மட்டும் அவங்க வருமானத்துல 17% கேபெக்ஸா இருந்திருக்கு.
17%! இது பெரிய செலவு தான். இது எப்படி ஃபண்ட் பண்றாங்க? இதுக்குமே கடன் வாங்குறாங்களா, இல்ல லாபத்துல இருந்து பண்றாங்களா?
துல்லியமான பெர்சன்டேஜ் சொல்ல முடியலனாலும் அவங்களுடைய வலுவான FCF, Q1ல 19,900 கோடி பார்த்தோம்ல?
ஆமா.
அதை வச்சு பார்க்கும்போது கேபெக்ஸ்ல ஒரு பெரும் பகுதிய, ஒரு 60-70% இருக்கலாம்னு நினைக்கிறேன், அதை இன்டர்னல் கேஷ் ஃப்ளோல இருந்தே ஃபண்ட் பண்றாங்க.
ஓ, அப்போ மிச்சத்துக்கு?
மிச்சத்துக்கு கடன், பாண்ட்ஸ் மாதிரி எக்ஸ்டர்னல் சோர்சஸ நம்பியிருக்காங்க.
சரி, அப்போ மொத்தமா பார்த்தா இந்த ப்ரமோட்டர் பங்கு விற்பனைக்கு ரெண்டு மூணு காரணங்கள் தெரியுது. ஒன்னு, இந்த அதிக மார்க்கெட் வேல்யூவேஷனை பயன்படுத்திக்கிறது.
ஆமா, அதுவும் ஒண்ணு.
ரெண்டாவது, இது அவங்களுடைய ஒட்டுமொத்த ஃபைனான்சியல் ஸ்ட்ராட்டஜியோட பொருந்துது. அதாவது கிடைக்கிற பணத்தை வச்சு கடனை குறைக்கிறது.
சரிதான்.
டெலிவரேஜிங். அதே சமயம் growth-க்கு தேவையான கேபெக்ஸை நிறுத்தாம செய்றாங்க. ப்ரொமோட்டர் ஹோல்டிங்கும் 15.1%க்கு மேல இருக்கு.
கரெக்ட். இத பெரிய படத்துல வச்சு பார்த்தா இது ஒரு பேலன்சிங் ஆக்ட் மாதிரி. மார்க்கெட் ஆப்பர்ச்சுனிட்டியும் பயன்படுத்திக்கிறாங்க, லாங் டேர்ம் ஃபினான்ஷியல் ஹெல்த்தையும் பார்க்கறாங்க, ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்றாங்க.
அப்போ நீங்க இதுல இருந்து என்ன எடுத்துக்கலாம்னா, இந்த நடவடிக்கைகள் எல்லாம் ஒரு பக்கம் சந்தை வாய்ப்பையும் இன்னொரு பக்கம் நீண்டகால நிதி ஆரோக்கியத்தையும் அத்தியாவசிய முதலீடுகளையும் சமநிலைப்படுத்துற ஒரு முயற்சி.